எனது அன்பான வணக்கம். ஒரு குரங்கை என்ன பண்ணாங்க, ஆராய்ச்சிக்கு உட்படுத்தணும் அப்படின்னுட்டு. எப்போவுமே ஆராய்ச்சிக்கு முதல்ல அந்த குரங்குகள், அப்புறம் அந்த எலிகள், இதெல்லாம் தான் ஆராய்ச்சிக்கு உட்படுத்துவாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த குரங்குகளினுடைய தன்மையை வச்சு தான் நம்மெல்லாம் எப்படிப்பட்டவங்க அப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி ஒரு குரங்கை பிடிச்சிட்டு வந்தாங்க. குரங்குகள் நிறையவே, ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு குரங்குங்களை பிடிச்சிட்டு வந்து ஒரு இருபது அடி உயரமுள்ள, அகலமுள்ள, நீளமுள்ள ஒரு பெரிய கூண்டு ஒன்று கட்டினாங்க. அந்த கூண்டுக்குள்ளார அந்த குரங்கை தூக்கி போட்டாங்க. அந்த குரங்குகள்லாம் அந்த கூண்டுக்குள்ளேயே இருக்குது. அதுங்களுக்கு வேணுங்கிற சாப்பாடு, தண்ணி எல்லாமே அந்த கூண்டுக்குள்ளேயே கொடுத்தாங்க. அந்த கூண்டுக்குள்ளேயே அது இருந்ததுங்க. ஒரு கொஞ்சம் காலம் அந்த கூண்டுக்குள்ளேயே தான் அதனுடைய வாழ்க்கை போச்சு. குட்டிகள்லாம் போட்டுது, எல்லாமே அந்த கூண்டுக்குள்ளே தான் நடந்தது. கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணாங்க, கொஞ்சம் காலங்கள், நீண்ட காலம்னு வச்சுக்கோங்க, ஒரு இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த குரங்குகளை என்ன பண்ணாங்க, இன்னும் கொஞ்சம் பெரிய கூண்டு, ஒரு அறுபது அடி நீள அகல உயரம் உள்ள ஒரு பெரிய கூண்டு ஒன்று தயார் பண்ணி அதுக்குள்ளே தூக்கி எல்லா குரங்கு குட்டிகளையும் குரங்கையும் தூக்கி அதுக்குள்ளே போட்டாங்க. அப்போ அவங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்னு. அப்போ இந்த குரங்குகள் என்ன பண்ணுச்சான், ஆரம்ப காலத்தில் அந்த இருபது அடிக்குள்ளேயே அது வாழ்ந்தது பார்த்திங்களா, அந்த அளவு இடத்தை மட்டுமே அது வந்து பயன்படுத்துச்சான். அதை விட பெரிய இடத்த அதால் பயன்படுத்த முடியலையாம். ஏன்னா அதனுடைய பழக்கப்படுத்தப்பட்ட அந்த தன்மை வந்து அதை விட உயரமாக அதை கூட்டி கொண்டு போகவில்லை. அந்த மாதிரி தான் நம்மளுடைய மனசு இருக்குது பார்த்திங்களா. நம்ம மனசும் அதே மாதிரி தான். எப்படிப்பட்ட மனிதர்கள், எப்படிப்பட்ட பழக்க வழக்கங்கள், எப்படிப்பட்ட இடம், அதை பொறுத்து நம்முடைய மனசு அமைஞ்சு போயிடுது. அந்த மாதிரி அமையும்போது அதனுடைய வளர்ச்சி ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குது. அது அந் அதுக்கு மேலே அது வந்து பயன்படுத்தவே தெரியாது அதுக்கு. இன்றைக்கி கூடங்க கோடி கோடியாக பணம் வச்சுருக்காங்களே, அவ்வளோ பணத்தை நம்மக்கிட்ட கொடுத்தா எப்படி செலவு பண்ணணும்னு நமக்கு தெரியலை. ஏன்னா நம்ம கொண்டாடியது, நம்ம பயன்படுத்தியது குறுகுன அளவு தான். அன்றைக்கி ஒருத்தவங்கள நான் பார்த்தேன், அவங்களுக்கு ஏதோ பணம் வந்திருக்குது போல இருக்குது, ஒரு இருபது இருபத்தஞ்சி லட்சம் ரூபா பணம் வந்திருக்கு. அவங்க சொல்கிறாங்க, இந்த பணத்தை நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அந்த பணத்தை வச்சுக்கிட்டு ஒரு இருபது லட்சம் ரூபா இந்த பணத்தை வச்சு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. அப்போது அந்த தொகை அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. ஏன்னா அவ்வளவு தொகையை அவங்க பயன்படுத்தினது கிடையாது. இது பணத்துக்கு மட்டும் இல்லை, மனசுக்கும் தான். மனசு எதில் பழகியிருக்கோ, எது எந்த அளவுக்கு அதனுடைய தன்மை இருக்கோ, குணங்கள் இருக்கோ, பழக்க வழக்கங்கள் இருக்கோ, மனிதர்கள் இருக்காங்களோ, அதை பொறுத்து தான் அந்த நம்முடைய உயரமும் அமைகிறது. மனசை பொறுத்து தாங்க உயரம். கடல் எவ்வளோ பெரிய கடல், அவ்வளோ பெரிய கடலில் இருக்கிற தண்ணீரையும் நம்மால் மொள்ள முடியாது. ஆனால் நம்ம எந்த பாத்திரத்தை எடுத்து கொண்டு போகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணீரை மொண்டு கொண்டு வர முடியும். அந்த மாதிரி இந்த உலகம் மிகப்பெரியது. உலகிலே இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் ஏராளமானவர்கள். நாம் பழகக்கூடிய அந்த குறுகிய இனத்துக்குள்ளார எதை நாம் எடுத்து கொண்டு வருகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எண்ணம் போல வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நினச்சதுக்கு மேலே ஒன்றும் கிடச்சிடாது. நமக்கு எவ்வளவு நினைக்கிறோமோ அந்த அளவு தான் கிடைக்கும். உள்ளுவது எல்லாம் உயர்வுள்ளல்னு அதுக்கு தான் வள்ளுவரே சொல்கிறார். நீ எவ்வளோ உயரமாக உன்னால் நினைக்க முடியுமோ அவ்வளோ உயரமாக நினை. ஒரு தடவை ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தார். என்னையே அமைதியாக உட்காந்துருக்க அப்படின்னு கேட்டோன்னே அவர் சொன்னார், நீங்கள் பேசுகிறத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் வந்து கற்பனையில் தான் நானும் இருக்கேன். ஒரு வீடு கூட இல்லை, ஒரு சின்ன வீடு ஒன்று வாங்கிட்டு இருக்கலான்னு இருக்கேன் அப்படின்னாரு. இப்போ அவர் சொன்னார், ஏன்யா உனக்கு தான் ஒன்றுமே இல்லையே, கற்பனை தானே பண்ணுற, ஒரு பெரிய அரண்மனையாக கற்பனை பண்ணிட்டு போயேன், முடியுதோ முடியலையோ ஒரு பெரிய அரண்மனையை கற்பனை பண்ணிட்டு போயேன் அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி நம்முடைய கற்பனையின் தன்மைக்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கை அமையுங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம பழகக்கூடிய மனிதர்களினுடைய அளவு அதிகமாக இருக்கும். குறைவான மனிதர்களோடு பழகக்கூடிய மக்களினுடைய மனம் சின்னதாகவே இருக்கும், விரியவே விரியாது. அதனால தான் பாரதிதாசன் சொல்வார், விசால பார்வையால் விழுங்கு மக்களை அப்படின்னு சொல்லுவார். நம்முடைய பார்வை விசாலமாக வேண்டும், நம்முடைய பழக்கம் விசாலமாக வேண்டும். நாம் எல்லா மனிதர்களோடையும் பழக ஆரம்பிக்கணும். அப்படி பழக பழக மனம் விரிவடையும். மனம் விரிவடைய விரிவடைய நம்முடைய வாழ்க்கை விரிவடையும், நம்முடைய வசதிகள் விரிவடையும், நம்முடைய சிந்தனை விரிவடையும். நாம் எல்லாருக்கும் நடுவில் ஒரு நல்ல வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். அனைத்துக்கும் அடித்தளம் நாம் இருக்கக்கூடிய இடத்தை எந்த அளவுக்கு பெரிதாக்கி கொள்கிறோம் என்பதை பொறுத்தது. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.